எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam இருபத்தி மூன்று. ஆழிமறை என்றேனோ வசுதேவரை போலே. இதுவும் Krishna அவதார கதைதான். இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். பகவான் Krishna எட்டாவது குழந்தையாக வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தார். வசுதேவர் கம்சனின் சகோதரியான தேவகியின் கணவர். சிறையில் இருந்தபோது இருவருக்கும் பகவான் Krishna குழந்தையாக பிறந்தார். பெருமாளின் திருமேனியை அவர்கள் கண்டார்கள். அதை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பகவான் Krishna நான்கு திருக்கரங்களோடு சங்கு சக்கர கதாரியாக காட்சி கொடுத்தார். தேவகி அதை பார்த்தவுடன் துதித்தாள். சுடர் வடிவோனே, பக்தர்களுக்கு முக்தி அளிப்பவனே, என் வயிற்றில் பிறந்து எனக்கு அனுகிரகம் புரிந்தாய் என்று வேண்டினாள். வசுதேவர் Krishna வடிவத்தை பார்த்து, நீயே பரம்பொருள், அசுரர்களை கொல்லவே வந்திருக்கிறாய். உனக்கு முன் பிறந்த குழந்தைகளை எல்லாம் கம்சன் கொன்றுவிட்டான். உன்னையும் கொன்றுவிடுவானோ என்று பயமாக இருக்கிறது. எனவே நீ உன் திருமேனி கோலத்தை மறைத்துக்கொள். நீ கொண்டுள்ள சங்கு சக்கரங்களை, அதாவது ஆழி என்றால் சக்கரம், சக்கரத்தை மறைத்துக்கொள் என்று வேண்டிக் கொண்டார். பகவான் Krishna வசுதேவரின் சொற்படி மறைத்து கொண்டார். இந்த கதையை சொல்லிட்டு ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள், நான் வசுதேவரை போல் புண்ணியம் செய்தேனா? ஆழிமறை என்று பகவானிடம் நான் சொன்னேனா? அந்த குடிப்பினை எனக்கு இருந்ததா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும்? நான் தகுதியற்றவள் என்று சொன்னாள். அவளுடைய ஆதங்கத்தை பார்த்து ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், நீ மிகப்பெரிய ஞானி, உனக்கு பல கதைகள் தெரிந்திருக்கிறது. வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். உடனே திருக்கோளூர் பெண் பிள்ளை சொன்னாள், என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று கூறினாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் வசுதேவரை போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினந்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.